ஆனந்து, உடன்குடி தான். அதாவது வேற மொழிக்காரங்க இங்க வந்தப்போ நம்மளை அடிமையாக்குனப்போ இந்து மதம் வந்துச்சு. முகலாயர்கள் இங்க வந்தப்போ தான் இஸ்லாம் வந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்க இங்க வந்தப்போ தான் கிறிஸ்தவம் வந்துச்சு. இப்படி எல்லாரும் பெரிய அதிகாரத்துல இருந்து நம்மளை அடிமையா வச்சிருந்தப்போ தான் இந்த மாதிரி மதங்கள்லாம் வந்திருக்கு. இதுல எதன் அடிப்படையில நீங்க இதை வந்து இனிய மார்க்கம்னு சொல்றீங்க?
சரி, நல்ல கேள்வி கேட்கிறாங்க. இந்த இஸ்லாம்ங்கிற மதம்
இப்படி ஒரு நிமிஷம் இருங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களோட சூழ்நிலையை பயன்படுத்தி திணிக்கப்பட்டதுதான் மதமா இல்லாட்டி?
அதான் கரெக்டான கேள்விதான். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இப்ப இந்தியாவில் முஸ்லிம்கள் வந்தது எப்ப? முஸ்லிம் மன்னர்கள் வந்து நாட்டை ஆட்சி பண்ணாங்க. ஆட்சி பவர் அதிகாரம் வந்த உடனே அதை வச்சு திணிச்சு இஸ்லாத்தை கொண்டு வந்துட்டாங்க. கிறிஸ்தவர்கள் 200 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. அவங்க வந்து ஆட்சி பண்ண பிறகு அவங்க பவர்ஃபுல்லா இருந்ததுனால திணிச்சு கிறிஸ்துவ மார்க்கத்தை கொண்டு வந்துட்டாங்க. இந்து மதம் கூட ஆரியர்கள் வந்து கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ள வந்து அதுக்கு பிறகு அவங்களும் கொண்டு வந்தாங்க. எல்லா மதங்களுமே அங்க அவங்களுடைய பவரை பயன்படுத்தி திணிச்சதா தானே இருக்குதுன்னு கேட்கிறாங்க. மற்ற மதங்கள் சார்பாக நான் பேசக்கூடாது இல்லையா, இஸ்லாத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாதத்தை வந்து முற்றிலும் தவறு. ஏன்னு கேட்டா, கேரளாவுல வந்து ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலுடைய ஆண்டு 1400. 1400 வருஷத்துக்கு முந்தைய பள்ளிவாசல். 1400. அந்த சேரமான் பெருமாள்ங்கிற ஒரு மன்னர் இங்க இருந்தார். கேரளாவுல சேரமான் பெருமாள் அப்படிங்கிற பேர்ல ஒரு இந்து மன்னர் இருந்தார். அவர் எந்த காலத்தில் இருந்தார் என்று கேட்டால், மக்காவில் முகமது நபி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள் இஸ்லாத்தை, அந்த காலத்தில் வாழ்ந்தவர். நபிகள் நாயகத்தின் காலத்துல இந்தியாவில் சேர நாட்டில் வந்து மன்னராக இருந்தவர் சேரமான் பெருமாள். அவர் இஸ்லாத்தினுடைய அந்த கொள்கைகள் அவர் கேள்விப்பட்டு, மன்னரா இருக்கார்ல, பல தகவல்கள் வரும்ல, கேள்விப்பட்டு அது சரியான மார்க்கம் என்று அறிந்து கொள்வதற்காக வேண்டி இங்கிருந்து புறப்பட்டு அவர் நபிகள் நாயகத்தை பார்க்க போறார். போற வழியில அவர் இறந்துடுறார், போய் சேரல. அந்த காலத்து பிரயாணம் பிளைட்ல போய் இறங்குற மாதிரி கிடையாது. எந்த மன்னர் போறா இருந்தாலும் வாகனத்திலேயோ அதுல அப்படித்தான் போகணும். அதுக்கு பல மாதங்கள் எடுக்கும். அந்த போற வழியில் நினைஞ்சிட்டார், அவரு இறந்துட்டார். இறந்த பிறகு அவரோட சென்றவர்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, அது இஸ்லாத்தை கூட போனவர்கள்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்து இங்கே அந்த பள்ளிவாசலை கட்டுறாங்க. அந்த பள்ளிவாசல் இன்றைக்கும் இருக்கிறது. இந்த பள்ளிவாசலுடைய அங்கீகாரத்தை நம்ம வேற வாயில சொல்வதை விட நம்ம மோடி, இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களுடைய நற்சான்றை நான் உங்களுக்கு ஆதாரமா சொல்றேன். அவர் போனார் அரபு நாட்டுக்கு. போகும்போது இந்த பள்ளிவாசலை தான் கொண்டு போறார். எந்த பள்ளிவாசல? நபிகள் நாயகம் காலத்துல கேரளாவில் கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசலோட டெமோவை படமாக எடுத்துட்டு போய் எங்களுக்கு நபிகள் காலத்துல இஸ்லாம் இந்தியாவுக்கு வந்துருச்சுன்னு நல்லிணக்கத்தை காட்டுறதுக்காக இந்த படத்தை கொண்டு யார்கிட்ட கொடுக்கிறாரு? இந்த நினைவு சின்னத்தை மன்னர்கிட்ட கொடுக்கிறாரு. அது பேப்பர்லாம் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க.
Prime Minister Narendra Modi today gifted His Majesty King Salman bin Abdulaziz Al Saud a gold-plated replica of the Cheraman Juma Masjid in Kerala. Situated in Thrissur district, the Cheraman Juma Masjid is believed to be the first mosque built in India by Arab traders around 629 AD and symbolic of active trade relations between India and Saudi Arabia since ancient times. The mosque has an ancient oil lamp that is always kept burning and believed to be over 1,000 years old. People from all religions bring oil for the lamp as an offering.
அப்ப அரபு நாட்டுக்கு போகும்போது சேரமான் மன்னர் காலத்துல இஸ்லாம் வந்து விட்டது என்று மோடி சொல்றாரு, நம்ம சொல்லல. மோடியுடைய வாளால் பரப்பப்பட்டதுன்னு யார் சொல்றாங்களோ அதனுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அப்பவே இஸ்லாம் எங்க நாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த பள்ளிவாசலை எடுத்துக்கிட்டு போய் சேரமான் பெருமாளுடைய வரலாற்று குறிப்பை இணைச்சு நாங்க உங்களுக்கு முந்தி இஸ்லாத்துக்கு வந்த ஆளுங்கன்னு சொல்லிட்டு வர்றாரு. யாரு? மோடி. சேரமான் பெருமாளுடைய வரலாற்று குறிப்பை இணைச்சு நாங்க உங்களுக்கு முந்தி இஸ்லாத்துக்கு வந்த ஆளுங்கன்னு சொல்லிட்டு வர்றாரு. யாரு? மோடி. உங்க நாட்டுக்கு இஸ்லாம் வர முந்தி எங்க நாட்டுக்கு வந்துருச்சுங்கிறார். அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப யாருங்க ஆட்சியில இருந்தா? கேள்விப்பட்டு வந்தாங்க. அதே மாதிரி வந்து முகலாய மன்னர்கள் காலத்துக்கு முன்னாடி இப்ப தேங்காய்பட்டினம்னு குமரி மாவட்டத்தில் இருக்கிறது. அங்க பாத்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு முந்தி கட்டப்பட்ட கல் பள்ளிவாசல் இருக்கிறது. 1000 வருஷத்துக்கு முந்தி பள்ளிவாசல் என்ன அர்த்தம்? அதுக்கு வந்து மார்க்கம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு வந்து நாளைக்கு பள்ளிவாசல் கட்ட முடியாது, பல வருஷங்கள் இருந்தா தான் கட்ட முடியும். அங்க மதம் உண்டாகி 10 பேர், 50 பேர், 100 பேர், 1000 பேர் வந்த பிறகுதான் வசூல் பண்ணி அந்த பள்ளிவாசல் கட்ட முடியும். கல் பள்ளிவாசல் பல கோடிகள் மதிக்கத்தக்க ஒரு பள்ளிவாசல் 1000 வருஷத்துக்கு முந்தி கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா அதுக்கு பல நூறு வருஷத்துக்கு முந்தி அந்த மக்கள் வந்திருக்கணுமா இல்லையா? அப்ப முஸ்லிம் மன்னர்கள் இந்தியாவுக்கு வரலையே. அந்த 1000 வருஷத்துக்கு முந்தி முஸ்லிம் மன்னர்கள் யாருங்க ஆட்சிக்கு வரலையே. அப்ப முஸ்லிம் மன்னர்கள் வருவதற்கு முன்னாடி கட்டப்பட்ட பள்ளிவாசல் தேங்காய்பட்டினத்தில் இருக்கிறது. இது எப்படி வந்தது என்று வரலாறை அறிந்து கொள்ள விரும்பினால், நபிகள் நாயகம் அவர்கள் மரணிக்கும் பொழுது சொன்னார்கள், இந்த செய்தியை நீங்கள் உலகம் பூரா கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு இறுதி பேருரையில மக்களுக்கு உத்தரவு போட்டாங்க. அவங்க இறந்த பிறகு வியாபார நிமித்தமாக இந்தியாவுக்கு பல முஸ்லிம் வியாபாரிகள் வந்தாங்க. வந்து என்ன செஞ்சாங்க, கடற்கரையோரமாக வந்து இறங்கி வியாபாரம் பண்ணி, வியாபாரத்தின் போதே நீங்க யாரும் வித்தியாசமா இருக்கிறீங்களே, உங்க மார்க் என்ன, உங்க தொழுகை வித்தியாசமா இருக்குது, எங்க வணக்கம் வேற மாதிரி இருக்குன்னு கேள்வி கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்தினுடைய பிரச்சாரத்தில் தான் இஸ்லாம் வளர்ந்ததே தவிர முஸ்லிம் மன்னர்களால் வளரவே இல்லை. சொல்ல போனால் இந்த முஸ்லிம் மன்னர்கள் மட்டும் வராம இருந்தால் 50% பேர் முஸ்லீமா இருப்பார்கள். நல்லா தெரிஞ்சுக்கிறேன். முஸ்லீம் மன்னர்கள் சொல்றீங்களே, அவங்களுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தமே கிடையாது. அவன் வந்து அந்த புறத்தில் 1000 பொம்பளை ஆட்டம் போட்டவன், அவனா இஸ்லாத்தை பரப்பியிருப்பான்? முஸ்லீம் மன்னர்களை எல்லா மன்னர்களும் தான், எல்லா மன்னர்களும் எப்படி இருந்தாங்களோ அப்படித்தான் முஸ்லீம் மன்னர்களும் இருந்தார்கள். 1-2 பேரை தவிர அனைவருமே வந்து எல்லா டாம்பிகம், ஆடம்பரம், ஆட்சியை தக்க வைப்பதற்காக வேண்டி எல்லா சமரசங்களும் செய்து கொள்வது. அக்பரை சொல்லுவாங்க, அக்பர் யாரு?
அவர் முஸ்லீம் பெரிய சாம்ராஜ்யத்து அதிபர்னு சொல்லுவாங்க. அவரை வந்து நம்ம இந்து முன்னணி சகோதரர்கள்லாம் கூட அவரை பாராட்டிக்கிடுவாங்க அந்த மன்னரை. அவர் யாருன்னு கேட்டா, அவர் ரஜபுத்திர பெண்ணை கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணிட்டு இஸ்லாத்தை விட்டே போய் அவர் தீன இலாகின்ற ஒரு புதிய ஒரு மதத்தை உண்டாக்கி அந்த மதத்துக்கு எல்லாரும் வாங்க, இஸ்லாம் வேணாம், இந்து மதம் வேணாம், இப்படிதான் அந்த மன்னர்கள் இருந்தார்கள். எதை சொல்ல வர்றேன், இந்த மன்னர்கள் என்னமோ இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய வந்த ஒரு மிஷினரில இருந்து வந்த ஆளுக்கு நினைத்துக் கொண்டு நம்ம கேள்வி கேட்கிறோம். அவங்களுக்கு இஸ்லாத்தை பத்திலாம் நாடுல பிடிக்கணும், நாடு பிடிக்கணும், பெரிய சாம்ராஜ்ய அதிபராகணும் அப்படின்னு எப்படி அலெக்சாண்டர் போன்ற மன்னர்களுக்கு ஆசை இருந்துச்சோ அந்த ஆசைதான் முஸ்லிம் படையெடுப்புகளுக்கு இருந்ததே தவிர, அவர்கள் இன்னும் சொல்ல போனா ஒரு முஸ்லிம் மன்னர் கூட ஹஜ்ஜி செய்யல. ஹஜ்ஜி பயணம் இருக்குல்லங்க, மக்காவுக்கு போகணும்லங்க, அவன் ஒரு முஸ்லிம் மன்னர் கூட மெக்கா யாத்திரை, அவர் ஹஜ்ஜிங்கிற மெக்கா யாத்திரைக்கு போக முடியும், மன்னர் நினைச்சா போயிடலாம். அப்ப போகலன்னா என்ன அர்த்தம்? இஸ்லாத்துல உள்ள பிடிப்பு அவ்வளவுதான் அர்த்தம். அவனுக்கு இஸ்லாத்துல பிடிப்பு இல்லைன்னா அப்படி பேரும் இஸ்லாம் ஆக்கியிருப்பான், அவன் ஆக்க மாட்டான். இன்னும் சொல்ல போனா ஆட்சியை தக்க வைப்பதற்காக வேண்டி அவங்க ரொம்ப அனுசரிச்சு போனாங்க. நம்ம சின்ன சமுதாயம், நம்ம போட்டு ஏதாவது வற்புறுத்தணும்னு சொன்னா இந்து மக்களுடைய கோபத்துக்கு ஆளாயிருவோம்னு சொல்லிவிட்டு முழுக்க முழுக்க மற்ற மக்களுடைய முஸ்லீம் அந்த இராணுவத்திலெல்லாம் முஸ்லீம் அல்லாத மக்கள் அதிகமாக வச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய ஆலோசகர்கள் மந்திரிகள் எல்லாம் முஸ்லீம் அல்லாத வைத்துக் கொண்டார்கள் கைக்குள்ள. அந்த மாதிரி தான் செய்தார்கள். கோயில்களுக்கெல்லாம் நிறைய மானியம்லாம் கொடுத்திருக்கிறார்கள். எந்த கோயிலாம் இடிக்கவெல்லாம் கிடையாது. இப்படியான ஒரு அமைப்புல தான் எந்த அளவுக்கு ஒண்ணு கேட்டா, இந்த பாபர் மசூதிங்கிறாங்கல்ல பஞ்சாயத்து, அவர் பாபர் யாரு? அக்பருடைய தாத்தா. அப்ப பாபர் என்ன பண்றாரு? அவர் மகனுக்கு ஒரு உயில் எழுதுறாரு. அதுக்கு பேர் பாபர் நாமா. அது இந்தியாவுடைய அரசாங்கத்தினுடைய மியூசியத்துல தொல்பொருள் இலாக்காவுல டெல்லியில அந்த பார்சியில் எழுதப்பட்ட அந்த உயில் பாதுகாப்பு அன்னைக்கு இருக்கிறது, பாபர் நாமாண்டு. அதுல எழுதுறாரு, அருமை மகனே, யாருக்கு எழுதுறாரு? ஹுமாயூனுக்கு எழுதுறாரு. பாபருடைய மகன் வந்து ஹுமாயூன். ஹுமாயூனுக்கு எழுதுற, மகனே, எனக்கு பிறகு நீ ஆட்சிக்கு வரப்போகிறாய். நீ ஆட்சிக்கு வந்தால் நீ அதிகமான இந்து மக்களை கொண்ட ஒரு நாட்டை நீ ஆளப்போகிறாய். அந்த நாட்டில் இந்து மக்கள் வெறுக்கும் செயல் எதையும் செய்து விடாதே. அவர்கள் பெருநாள் தினத்திலே மாடு ஆடு மாடுகளை நம்ம குர்பானி கொடுக்கலாம், நீ மாட்டை குர்பானி கொடுத்து விடாதே, அதனால் அவர்கள் வெறுத்து விடுவார்கள், எதிர்ப்பு வந்துவிடும், ஆடை மட்டும் கொடுத்துக்கொண்டு எழுதுறாரு. அப்ப அவங்க என்ன மாதிரி வாழ்ந்திருக்கிறாங்க? மத பிரச்சாரகராக வாழ்ந்திருக்காங்களா? நீ அட்ஜஸ்ட் பண்ணி போண்டு வாழ்ந்தார்கள். அதனால வந்து அவர் என்னமோ மற்ற மன்னர்களும் அவங்க நல்லாட்சி பண்ணாங்க. ஊழல் போக்குவரத்து எல்லாம் முஸ்லிம் மன்னர்கள்ட்ட பொருளாதாரம்னா நல்லா இருந்துச்சு, அது ஒரு விஷயம். ஆனால் இஸ்லாம்ங்கிற பார்வையில் நாங்கள் பார்த்தோமையானால் அவன் தாஜ்மஹால் கட்டினதே பாவம் நாங்கள் சொல்றோம். ஒரு பொண்டாட்டிக்காக வேண்டி மக்களுடைய வரி பணத்துல கோடான கோடி பணத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை கொட்டி ஒரு மனைவிக்கு சமாதி கட்டுறோம் அரசாங்கம் செய்யற வேலையா? ஒரு இஸ்லாமிய பார்வையில் இது கூடாது. செத்த ஆளுக்கு கட்டணம் கட்டக்கூடாது. அவர் தாஜ்மஹால் கட்டினது எதை காட்டுது? அவருக்கு இஸ்லாத்து சம்மதம் இல்லைன்னு காட்டுகிறது. இதுதான் யதார்த்தமான விஷயம். அதனால வந்து அவங்களால எல்லாம் இஸ்லாமுக்கு பரவே இல்லை. இவங்க மாதிரி ஆட்கள் இல்லாம விட்டுருந்தா நாங்க எங்களை பார்த்து மக்களை பார்த்தே மக்கள் கூட்டம் கூட்டமா இஸ்லாம் அதிகமா இருக்கும். இவங்க வராம தான் ஜாஸ்தியா இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இந்த மன்னர்கள் அந்த நாட்டுக்கு வர முந்தி தான் இஸ்லாம் மார்க்கத்தை அதிகமாக ஏற்றுக்கொண்டார்கள். அதை விட்டுருவோம். இப்ப வர்றாங்களே, வர்றாங்க. இப்ப எந்த முகலாயர் மன்னர் எங்கள்கிட்ட இருக்குது? இப்ப என்ன ஆட்சி இருக்குது? இப்ப என்ன எங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது? இஸ்லாம் வந்தாலும் கொட்டைக்கிறாங்க. சிபிஐல இருந்து சிபிஐல இருந்து எல்லாம் வந்து துருவி துருவி விசாரிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க வர்றாங்க. ஏன் வர்றாங்க? இந்த கொள்கை பிடிச்சிருக்கு வர்றாங்க. இங்க வந்தா கஷ்டம்தான், இங்க வந்தா சிறுபான்மை தான், இங்க வந்தா இடஒதுக்கீடு போயிரும், இங்க வந்தா நிறைய நெருக்கடிக்கு ஆளாகும், சொந்த பந்தங்கள்லாம் விட்டுருவாங்க, ஒரு தனித்து விடப்பட்டுருவோம் அப்படின்லாம் இருந்தும் கூட இன்னைக்கு அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு வர்றதுக்கு என்ன காரணமோ அதுதான் அன்னைக்கு வர்றதுக்கு காரணம். இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வருவதற்கு என்ன காரணம்? அடக்குமுறை கிடையாது, வற்புறுத்தல் கிடையாது, பணத்தாசை கிடையாது, எந்த ஒரு பணமும் முஸ்லீம் மிஷனர்ட்ட கிடையாது, காசு கொடுத்து கிடைக்காது. அவங்களா எடை போட்டு பாக்குறாங்க. ஒருத்தருக்கு தீண்டாம பிடிக்கல, அவர் வர்றாரு. ஒருத்தருக்கு தான தர்மம் பிடிச்சிருக்கு, அது வர்றாரு. சகோதரர்களா இருக்கு, அதனால வர்றாரு. தொழுகை முறை ஒருத்தருக்கு பிடிச்சிருக்குது, அதனால வர்றாரு. கடவுள் கொள்கை பிடிச்சிருக்கு, அதனால ஒருத்தர் வர்றாரு. இப்படி ஏதோ ஒரு இஸ்லாத்தினுடைய ஒரு அம்சம் பிடித்து அவங்க இஸ்லாத்துக்கு வர்றாங்களே தவிர, கண்டிப்பாக அந்த மதமாற்றி ஒரு கையில வாழு, ஒரு கையில குரானை வைத்துக் கொண்டு கதை. அவனே குரான் படி வாழலங்கிற, அவன் குரான் வச்சு மதமாற்றம் பண்ணுவானா? முஸ்லிம் மன்னர்களை குரான் படி வாழலங்கன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அவன் தாஜ்மஹால் கட்டினாங்கிறோம். நபிகள் நாயகம் வந்து இடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு புனித சின்னமா நீங்க கருதிட்டு இருப்பீங்க. நபிகள் நாயகம் வந்து எந்த சமாதியும் இடிச்சு தள்ளுன்ட்டாங்க. யாருக்கும் சமாதி கட்டக்கூடாது இஸ்லாமிய சட்ட பிரகாரம். அப்ப இஸ்லாமிய சவுதி அரசாங்கத்தில் எந்த சமாதிக்கும் கிடையாது, கட்டடம் கிடையாது. அப்ப இஸ்லாத்துக்கு மாத்தமான அம்புட்டு வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. அவன் வந்து இஸ்லாத்தை பரப்புனான் என்பது எப்படி வரலாறாகும்? அதனால அப்படி கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கு வருவதற்கு என்ன காரணமோ அந்த கொள்கை, தெளிவான கொள்கை. நபிகள் நாயகத்துக்கு கடவுளாக்க மாட்டோம், அவரை மனுஷராக்கிடுவோம். நபிகள் நாயகத்துக்கு சிலை இருக்கா? நபிகள் நாயக அளவுக்கு நாங்கள் யாரையும் மதிப்பது கிடையாது. அவருக்கு சிலை இருக்கா? இல்ல, எங்களுக்கு தெரியாது. போதனை மட்டும்தான் எங்களுக்கு இருக்கு. அவர் கற்பா சிவப்பா தெரியாது, என்ன மாதிரி இருப்பார் தெரியாது. அவருடைய எந்த ஒரு படமோ உருவமோ எதுவுமே இல்லாம ஒரு மனிதர் தன்னை முன்னிறுத்தாமல் கொள்கையை மட்டும் சொல்லிட்டு போயிருக்காரு. என்னை வரையக்கூடாது அன்னைக்கு சொல்லியிருந்தா அவ்வளவு அழகா வரைஞ்சிருப்பாங்க. அப்ப வரைவதை கூட தடுத்து தன்னை முன்னிறுத்தாம ஒருத்தர் போயிருக்காருன்னு பார்த்து விட்டு இந்த ஆள் கொள்கையை மட்டும் சொல்லியிருக்காருப்பா, தன்னை பற்றி சொல்லல அப்படிங்கிறதுக்கு தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்களே தவிர இந்த மாதிரி வர்றவே கிடையாது. முஸ்லிம் மன்னர்கள் காலத்தில் வளர்ச்சி நின்று விட்டது, அதான் உண்மை. அவர்கள் வராம இருந்தால் அதிகமா இருக்கும்.